வணக்கம் மக்களே, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் வரக்கூடிய பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஒரு ஜாக்பாட் அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. இதை பற்றிய முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோவோட ஃபுல் இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். அப்படியே அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் கார்டுதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக ஆயிரம் ரூபாயை தமிழக அரசு கடந்த ஆண்டு வழங்கியது. ஆயிரம் ரூபாயை கையில் ரொக்கமாக வழங்கிய நிலையில் நடப்பு ஆண்டு பொங்கல் பரிசு கொடுத்தால் அதனை வங்கிக் கணக்கில் செலுத்த தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் யோசனை அளித்துள்ளது. தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை தமிழகத்தில் மிகவும் உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. பொங்கல் பண்டிகையை மக்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாட ரொக்கமாக ரூபாய் ஆயிரம் மற்றும் கரும்பு உள்ளிட்ட பரிசு பொருட்களை கடந்த ஆண்டு தமிழக அரசு அறிவித்தது. பொங்கல் பரிசு தொகை ரொக்கமாக பயனாளிகளுக்கு இதுவரை வழங்கப்பட்டு வருகிறது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் பண்டிகை ஜனவரி பதினான்காம் தேதி கொண்டாடப்படுகிறது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இந்த ஆண்டும் பரிசு தொகையை அரசு அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே மதுரை ஹைகோர்ட் கிளையில் கும்பகோணத்தை சேர்ந்த சுந்தர விமலநாதன் என்பவர் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும் பொங்கல் பரிசு தொகுப்பில் சர்க்கரைக்கு பதிலாக ஒரு கிலோ வெல்லம் வழங்கவும், பொங்கல் பரிசு தொகையாக வழங்கப்படும் ஆயிரம் ரூபாயை பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் செலுத்தவும் கடந்த வருடம் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தேன். இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் வங்கிக் கணக்கில் பணத்தை செலுத்துவது தொடர்பாக அடுத்த ஆண்டு உரிய நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டது. பொங்கல் பண்டிகை விரைவில் வரவுள்ள நிலையில் இதுவரை வங்கிக் கணக்கில் செலுத்த நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே பொங்கல் பரிசு தொகையை வங்கிக் கணக்கில் செலுத்தவும், பரிசு தொகுப்பின் போது வழங்கப்படும் கரும்பு, தேங்காய் போன்ற பொருட்களை தமிழக விவசாயிகளிடமிருந்தே கொள்முதல் செய்யவும் உத்தரவிட வேண்டும் என்று கூறப்பட்டிருந்தது. இந்த மனு இன்று மதுரை ஹைகோர்ட் கிளையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது பொங்கல் பரிசு தொகையை வங்கிக் கணக்கில் செலுத்தலாமே என நீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. இதற்கு அரசு தரப்பில் அளித்த பதிலில் ஆயிரம் ரூபாயை வங்கிக் கணக்கில் செலுத்தும் போது மினிமம் பேலன்ஸ் தொகை வங்கிக் கணக்கு இருப்பில் இல்லை என்பதற்காக வங்கியில் இருந்து பணம் பிடித்தம் செய்யப்படுகிறது என கூறப்பட்டது. இதற்கு மகளிர் உரிமை தொகை வங்கி வழியாக வழங்கும் போது பொங்கல் பரிசு தொகை வங்கிக் கணக்கில் செலுத்தலாம் என்று வாதிடப்பட்டது. இரு தரப்பு வாதத்தையும் கேட்ட நீதிமன்றம் வங்கி கணக்கில் செலுத்த எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து பதிலளிக்குமாறு உத்தரவிட்டு விசாரணையை வரும் பத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டார். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து பணத்தை வந்து வங்கி கணக்கில், அதாவது இந்த ரூபாய் ஆயிரம் பொங்கல் பரிசு தொகையை வந்து அக்கௌண்ட்டில் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கு கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓகே அந்த மாதிரியே செஞ்சிடலாமேன்னு சொல்லும் போது அரசு தரப்புல இருந்து அப்படி போட்டால் நிறைய பேர் அக்கௌண்ட்டில் மினிமம் பேலன்ஸ் கூட இல்லாமல் இருந்தால் போடுற அமௌண்ட்டை வந்து பிடிச்சிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ மகளிர் உரிமை தொகையை வந்து பார்த்திங்கன்னா போடுறாங்க இல்லையா, அதை பற்றி கோர்ட் வந்து விவாதிச்சிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு முடிவுக்கு வரலை. ஸோ டிசம்பர் பத்தொன்பது இதற்கான ஒரு தீர்வு வந்து கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், இது அக்கௌண்ட்டில் போடுறாங்களா இல்லை கையிலேயே கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.